மக்களே, நம்ம என்ன வீடியோவில் எதை பற்றி போகணும்னா, டாப் குக்கோட ப்ரோமோ ஒன்று ஆல்ரெடி நான் போட்டிருந்தேன். ஆல்ரெடி பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு லைக் பண்ணுறது தான். அண்ட் வாங்க இப்போ நம்ம செகண்ட் ப்ரோமோ வீடியோக்குள்ளே போகலாம். செகண்ட் ப்ரோமோ வீடியோ வந்துட்டு என்ன சேலஞ்சு கொடுத்துருக்காங்க அண்ட் அதை பற்றி பேரிங்கை யார் யார் அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். அண்டு என்ன சேலஞ்சு அப்படிங்கிற மாதிரி நானும் யோசிச்சுட்டு பார்த்தா ஸ்டார்டிங்லேயே சொன்னாங்க பாருங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த டிஷ்ஷு. உங்களுக்கு பிடிக்கும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா தேங்காய் போலி சேலஞ்ச் அப்படிங்கிற ஒரு சேலஞ்சு தான் சூப்பராக இருந்துச்சுங்க, வேற மாதிரி. அதுவும் அந்த Monisha இருக்காங்க இருங்க பாருங்க, ரொம்ப அழிச்சாட்டி. அந்த தேங்காய் போலி சேலஞ்சு கூட செய்ய தெரியாமல் அந்த உருண்டையெல்லாம் செ ஆல்ரெடி நம்ம தேங்காய் போலி சேலஞ்சு அதுங்கிறது வந்துட்டு எப்படின்னா உருண்டை பிடிச்சி தேங்காய்லாம் போட்டு மிக்சிங் பண்ணி உருண்டை பிடிச்சி தனியாக வச்சு அதை இது பண்ணி அந்த உருட்டி ஒரு தோசை சைஸில் கொண்டு வந்து அதை வந்துட்டு எண்ணெயில் போடுவாங்க. எண்ணெய் இதில் அதில் போடும்போது என்னென்னா அது ஒரு பொரிஞ்சு சூப்பராக வரும். அவங்க என்ன பண்ணுறாங்க அதை கூட செய்யாமல் நம்ம பிரசாந்த் கூட சேர்ந்துக்கிட்டு Monisha அந்த உருண்டையை ஒவ்வொரு டேபிளாக வரண்டி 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 கொண்டு வந்து செஞ்சால் லாஸ்ட் முடிக்குமே செய்யலை. அதை செஞ்சிருந்தா கூட ஒரு மனசு ஆறி இருக்கும். ஏன்னா ஒரு தேங்காய் பொடி சேலஞ்ச் செஞ்சுட்டாங்களே, வரண்டியாச்சும் செஞ்சுட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இவங்க செய்யவே இல்லை, லாஸ்ட் முடிக்குமே செய்யலை. தொலைவிக்கிட்டே இருந்திருக்காங்க, எல்லா மட்டும் தொலைவிக்கிட்டே இருந்திருக்காங்க, ஒன்றும் சிக்கலை. அதனால போச்சுடா போ அப்படின்ட்டு போட்டாங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம பேரிங் பற்றி நம்ம போகிறோம். பேரிங் வந்துட்டு ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான பேரிங் தான் நடந்திருக்குது. ஓரளவுக்கு ஒரு ஜாலி பேரிங் நடந்திருக்கு, ஓரளவுக்கு ஸ்ட்ரிக்டான பேரிங் நடந்திருக்கு. அண்ட் யார் யார் அப்புறம் பேரிங்கில் இருக்காங்க அப்படிங்கிறத நான் இப்போ சொல்ல போகிறேன். அண்ட் தீபா அண்டு சைத்ரா அவங்க ரெண்டு பேருமே பேரிங்கில் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரிங்குமே ஒரு ஓரளவுக்கு ஒரு சூப்பரான பேரிங் தான். நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம கதிர் அண்டு ஐஸ்வர்யா அவங்க வந்துட்டு பேரிங்கில் இருக்காங்க. இந்த வாரம் என்னென்னா நம்ம எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆக்டர் தான் வரல. நீங்கள் அந்த ஆக்டர் யாருங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நான் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன், யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம சிங்கம்புலி அண்டு முகுந்தன் அவங்க ரெண்டு பேர் பேரிங்கில் இருக்காங்க. அண்ட் விஜயன் அண்ட் பரத் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பேரிங்கில் டெரரான பேரிங். இவங்க வேறு ரெண்டு பேரும் பேரிங்கில் இருக்காங்க. And Monisha and Prasad already சொல்லியிருந்தேன், உருண்டை திருடுறவங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து சாய் தீனா அண்டு விஜய் இவங்க ரெண்டு பேரும் பேரிங்கில் இருக்காங்க. விஜய்ங்கிறது வந்துட்டு விஜய்ன்னு நினச்சிக்காங்க, விஜய். அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு சாலினி நிவிஷா அப் அண்ட் தீனா இவங்க ரெண்டு பேருமே பேரிங்கில் இருக்காங்க. இவங்க பேரிங் ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு, நான் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு தான் சொன்னோம். நெக்ஸ்ட் வந்துட்டு ஜிபி முத்து அண்டு சுஜாதா அவங்க ரெண்டு பேரிங்குமே எப்படா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே ஒரு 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 அக்ரெசிவான மூமெண்ட்டு. ஏன்னா சுஜிதா பற்றி நம்ம வீக்ஸ்லலாம் பார்த்துருப்போம், இல்லை ஒரு எபிசோட்லலாம் எவ்வளோ ஒரு டெரராக வாடா போடா அப்படின்ட்டு ஒரு டெரர் பேஸில் இருந்திருப்பாங்க. அண்ட் இந்த வாரம் என்ன தான் நடக்க போகுது, நம்ம ஜிபி முத்து தலைவன் பேருக்காப்புல வெயிட் பண்ணி பார்க்குறோம். அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம அதிர்ச்சி அருண் அண்ட் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேருமே சூப்பர் காரிங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே ஆல்ரெடி ஃப்ரெண்டு, அதனால் செம்ம ஜாலியாக இருக்கும், பார்க்குறோம், வெறித்தனம் பண்ணுறோம். அண்ட் இந்த மாதிரி பேரிங்கு அண்டு முன்னாடியே அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப்.